ஒரு 3 ஊசி கோணி ஊசி வாங்கிக்கிட்டு, ஓலையிலேயே பனை ஓலை கட்டின வீடு, அந்த ஓலையை பிரித்து எடுத்து போட்டிருப்பாங்க. வேண்டாம், அதாவது ஓலை மாற்றும் போது பிரித்து எடுத்து அதை வந்து கொளுத்தி அதில் இந்த ஊசியை போட்டு கொளுத்திடணும். அது நல்லா எரிஞ்சு அந்த ஊசி கருத்து போயிருக்கும். இந்த காற்று சேஷ்டை சம்பந்தமான விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அவங்களுடைய உடுத்தி இருக்கிற துணியிலிருந்து நூல், அதாவது ஒரு ஒரு பீஸ் மாதிரி இழுத்து கிழிச்சிக்கணும். அந்த ஊசி கோக்கக்கூடிய அந்த நூல் கோக்கக்கூடிய கயிறு கோப்பாங்க, அதில் இந்த சணல் கயிறு, அதில் வந்து இந்த துணியை கட்டிடணும். யாரோடைய பிரச்சனை இருக்குதோ அவங்களுடைய தலைமுடி, அந்த தலைமுடி எடுத்து அந்த ஊசியில் வச்சு நம்ம கட்டிடணும். அது சுடுகாட்டில் போடுங்க, இல்லை அந்த நாகப்புற்றில் போடுங்க, அல்லது நமக்கு ஏதாவது பள்ளம் எடுத்து அதுலேயும் புதைக்கலாம். இது மாதிரி ஒரு 3 தடவை செய்யுங்க. இந்த காற்று சேஷ்டை கண்ணுக்கு நேராக குறையிறத நீங்கள் கண்ணுக்கு நேராக பார்க்கலாம். அது கர்ணக்கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்கும் பாருங்கள், குண்டாக இருக்கும். பிடிக்கர்ணன்னு ஒன்று இருக்குது, அது வேண்டாம், இது குண்டாக இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட அந்த கோசு மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த கிழங்குடைய பேர் என்னென்னா அது கருணை கிழங்குன்னு பேர். அதுக்கு பேர் கருணைக்கிழங்குல கருணை கிழங்கு, ரொம்ப கருணை உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்கை வச்சு ஒரு குடும்பத்தை கெடுக்கவும் முடியும், ஒரு குடும்பத்தை வாழ வைக்கவும் முடியும்னு சொல்கிறது. ஒரு குடும்பத்தை கெடுக்கணுன்னா அந்த கிழங்குல வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி பண்ணி வச்சுட்டாங்கன்னா அந்த கிழங்கு வாட வாட அந்த குடும்பம் அப்படியே வாடி போகும். ஏன்னா அந்த கருணைக்கிழங்குன்றது எப்படின்னா ஒரு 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 உயிர் ஜீவன் அப்படிங்கிற ஒரு ஒரு முறையில் தான் அதை வந்து மாந்திரிக வேலைக்கு பயன்படுத்துறது. ஆனால் அது மூலிகைன்னு எடுத்துக்கணும்னா, சமையல்னு எடுத்துக்கிட்டோம்னா பயங்கர சக்தி வாய்ந்தது. அதாவது நல்ல தரமான உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த மூலம் சம்பந்தமான பிரச்சனைக்கு கூட அந்த கருணைக்கிழங்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும் முருங்கை மரம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். நிறைய வீட்டில் முருங்கை மரம் இருக்கும். நம்ம பார்ப்போம், முருங்கை மரம், முருங்கை இலையை வச்சு ஏதோ ஏதோ சமையல் நம்ம பயன்படுத்துவோம், முருங்கைக்காயை வச்சு குழம்புகளுக்கு பயன்படுத்துவோம், இவ்வளோதான் தெரியும். அந்த முருங்கை மரம் யார் என்ன அப்படிங்கிறதுக்கு வரலாறுகள்லாம் உண்டு. அதுக்கு முன்னாடி ஷார்ட்டாக சொல்லிடுறேன். காட்டுக்கிழவி, ஊர்க்கிழவி. கிழவினா வயதானவர்கள்னு சொல்லுவாங்க. கிழவி அப்படின்னா ஆயா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பாட்டி ஆயா அப்படின்னுவாங்களே, அவங்கள கிழவின்னு ஒரு வார்த்தையில் சொல்கிறது உண்டு. அது காட்டுக்கிழவினா காட்டு முருங்கை மரம், காட்டில் வளரக்கூடிய முருங்கை மரத்துக்கு காட்டுக்கிழவின்னு பேர். பாடலே இருக்குது. ஊருக்குள்ளே நம்ம வீட்டிலலாம் வளர்க்குறோம் இல்லையா, அந்த மரத்துக்கு பேர் ஊர்க்கிழவின்னு பேர். ஊருக்குள்ளே இருக்குது பாருங்கள் கிழவி. கிழவி என்றாலே எப்படின்னா நிறைய விவரம் தெரிந்தவர்கள்னு சொல்லுவாங்க. முருங்கை மரம் அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு மருத்துவம் சார்ந்த விஷயம்.
வெள்ளிக்கிழமையானால் என்ன பண்ணுங்க, ஒரு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நெல்லிக்கனியை வாங்கிக்கிங்க கடையில். உங்கள் வசதிக்கு வந்து ஒரு 10 வாங்க முடியும், 10, 15, 20, 30 அப்படி ஏதாவது வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு அதை முதல்ல நல்லா சுத்தமாக அலம்பிடுங்க. அலம்பி கோயிலுக்கு போங்க. சுவாமிக்கு வச்சு படையல் பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு வரவங்களுக்கு ஒரு அந்த நெல்லிக்கனியை கொடுங்க. வேறு ஒன்றுமே வேண்டாம். நெல்லிக்கனி தானம் அப்படிங்கிறது மிக உயர்ந்த தானத்தில் சேர்றது. நெல்லிக்கனியை ஒரு வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஏழை வீட்டில் நெல்லிக்கனியை தானம் செய்தாகவும் அதுக்கு மகாலட்சுமி பாடலை பாடி தங்க நெல்லிக்கனி மழையாக பொழிந்ததாகவும் வரலாறு இருக்குது பாருங்கள். எப்படி இதை கொடுத்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து சுபிட்சம் வந்துடுச்சுன்றது வரலாற்று சுவடுகள் இருக்குது. கோயிலில் வெள்ளிக்கிழமை தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ எங்கே வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். மங்கள பூஜை செய்கிறோம்ல வீட்டில், சுமங்கலி பூஜை செய்கிற பாருங்க, அப்பெல்லாம் கொடுக்கலாம். மந்திரங்கள் சொன்னாதான் இறை வழிபாடு நடக்குமாங்கிறது இல்லை. ஏன்னா வரலாறுகள் என்ன சொல்லுதுன்னா, மந்திரங்கள் சொல்லியும் இறை வழிபாடை செய்து சாதிச்சவங்க இருக்காங்க. பாடியே பாடலாக இறைவனை நோக்கி பாடியே இறந்தவர்களை மீட்டதாக வரலாறு இருக்கு. பாடியே பூட்டின பூட்டை பாடியே திறந்ததாக வரலாறுகள் இருக்கு. ஆக மந்திரம் சொன்னாலும் நடக்குது, பாடியும் நடக்குது, பாடலாக வருது. அடுத்து உருகி வேண்டி, அதாவது மனம் உருகி வேண்டியும் காரியம் நடந்ததாக வரலாறு இருக்கு. ஆக ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, மந்திரம் சொன்னாதான் இல்லை இப்படி இருந்தாதான்றதெல்லாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் மானசீகமாக மனசார ஆழ் மனதுடன் நம்பிக்கையுடன் இறை வழிபாடு செய்தோமானால் நம்முடைய காரியங்கள் நடக்கும். அதாவது எப்பேற்பட்ட சத்துருக்களையும் அடக்கி ஆளக்கூடியது, அதே நேரத்தில் அழிக்கக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். இப்படி எதை சொல்லணும் அப்படின்னா, அது ஒரு மோதிரம், நாகாஸ்திர மோதிரம்னு பேர். அதாவது வழக்கத்தில் எல்லாரும் பாம்பு மோதிரம்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் நாகாஸ்திர மோதிரம் அப்படிங்கிறது ஒரு தனி விஷயம். வழக்கமான பாம்பு மோதிரத்தில் இதை சேர்க்கக்கூடாது. ஒரு கேள்வி வரும், எந்த விரலில் போடணும்னு. அதெல்லாம் ஒன்றும் கணக்கில்லை. உங்களுக்கு எந்த விரலில் போடணும்னாலும் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். ரெண்டு பேர் விரலில் தான் போடுறது இல்லை. ஜாதகத்தில் ராகுவாலையும் கேதுவாலையும் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மோதிரத்தை போட்டு 7 நாளைக்கு ஒரு முறை கழட்டி பாலில் போட்டுடணும் நைட்டில். மறுநாள் காலையில் எடுத்து பன்னீரில் அலம்பி மாட்டிக்கிங்க. இதை தொடர்ந்து செய்தால் ராகு கேதுவோடைய வீரியம் குறையும்.